நான் இந்த அடையாளங்களை துளைப்பதும், அடையாளங்களை எடுத்துட்டு போறது பத்தியும் பேசிட்டு இருந்தேன் வீடியோல. நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அடையாளங்கள் நமக்கு தேவையா? தேவையில்லையா? அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. நான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அடையாளங்களை துளைக்க வேண்டாம். அடையாளங்கள்லாம் நம்மளோட பொக்கிஷம் இல்லையா? வீரம்ங்கிறது ஒரு அடையாளம். திருநெல்வேலி மாவட்டத்துடைய ஆண்களுக்கும், பெண்களுக்கும் வீரம் அப்படிங்கிறது ஒரு அடையாளம். பாசம்ங்கிறது ஒரு அடையாளம். நம்மளுடைய சாப்பாடு ஒரு அடையாளம் இல்லையா? ஸோ அடையாளங்களை நம்ம தொலைக்க வேண்டாம். ஆனா, அதை எப்படி மெருகேற்றிக் கொள்வது, காலத்துக்கு ஏற்றார் போல அதை எப்படி மாத்திக்கிறதுங்கிறது நமக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். இப்போ நான் என்னோட கதையிலேயே நான் என் அடையாளத்தை நான் விடல. ஆனா அதை எப்படி மாத்திக்கிட்டேன்னு சொல்றேன். நான் சொன்ன மாதிரி எங்க அப்பா வந்து ரயில்வே ஆஃபீஸர்ஸ் கிட்ட பியூனா தான் அவரோட கெரியரை ஸ்டார்ட் பண்ணாரு. ஆனா அவர் கிரேட் 2 மெக்கானிக்கா ரிட்டையர்ட் ஆனாரு. கெரியர் ஸ்டார்ட் பண்ணும்போது பியூனா தான் ஸ்டார்ட் பண்ணாரு. இந்த பியூன் அந்த கேட்டகரி ஆஃப் பீப்புள், அந்த கேடர் ஆஃப் பீப்புளுக்கு வந்து ஒரு பெரிய பலம் உண்டு. என்ன அப்படின்னா, பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸ் கிட்ட ஒரு பாமரனால பேசக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு கேடர் அது. எனக்கு உண்மையிலே ரொம்ப பிடிச்ச ஒரு கேடருமே கூட. Not only because of my father, ஆனாலுமே வந்து எனக்கு கொஞ்சம் பிடிச்ச கேடர். ஏன் அப்படின்னா, ஒரு பாமரனுடைய வலியை பக்கத்திலேயே இருந்து அந்த ஆஃபீஸர்ஸால பார்க்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு மனிதர் இல்லையா? இப்போ ஏன்னா இந்த ஹையர் பாலிசி மேக்கர்ஸாக நம்ம மாறும் போதோ, இல்லாட்டி படிச்சுட்டு ஒரு பெரிய பொசிஷனுக்கு போகும்போதோ, கிரவுண்ட் லெவல் ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் நமக்கு என்னன்னு தெரியாது. அப்போ இந்த யார் வந்து ஒரு பெரிய அட்மினிஸ்ட்ரேட்டர் ஆக முடியும் அப்படின்னு சொன்னா, கிரவுண்ட் லெவல் டிஃபிகல்ட்டிஸும் என்னவா இருக்க முடியும்னு தெரிஞ்சுக்கிட்ட ஒருத்தரால தான் ஒரு பெரிய அட்மினிஸ்ட்ரேட்டராகவே ஆக முடியும். ஸோ அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் வந்து அந்த அளவுக்கு இருப்பாங்க. ஸோ இப்போ என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், அப்போ அவர் வந்து அதை தான் செஞ்சுட்டு இருந்தார். ஒரு பியூனோட வேலை என்ன? ஒரு காஃபி வாங்கி கொடுக்கறது, ஒரு லஞ்ச் கொண்டாந்து கொடுத்தாங்கன்னா அதை கொடுக்கறது, இதெல்லாம் தான் ஒரு பியூனோட வேலையாக இருந்திருக்கும். அந்த டைம் வந்து it's a precious time for an officer இல்லை? அப்போ வந்து they will have a conversation. என்னப்பா அவங்க வீட்டில் உன் பொண்ணு என்ன பண்ணுது, என்ன படிக்கிறாங்க அப்படின்னு சில விஷயங்கள்லாம் பேசும்போது, அந்த கான்வர்சேஷனில் he used to tell the practical difficulties of a layman. ஒரு பாமரனுக்கு இந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு செவி வழி செய்தி தான் எனக்குமே கூட. இந்த டியூஷன் ஃபீஸ்னு ரயில்வே எம்ப்ளாயீஸ்க்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அதாவது படிக்கக்கூடிய ஸ்கூல்ஸில் வந்து டியூஷன் ஃபீஸ்ன்னு சொல்லி ஒன்று கொடுத்து, இது எனக்கு ஒரு செவி வழி செய்தி, வேற ஒருத்தங்க சொன்னது தான் எனக்கு. அப்போ வந்து it was a very big problem. ஏன்னா வந்து அந்த டியூஷன் ஃபீஸை இனிமேல் கட் பண்ணிடலாம், வேண்டாம், because we have a school, தனியாக ரயில்வேக்குன்னு ஒரு ஸ்கூல் இருக்குது, அதில் கன்செஷன் ஃபீஸ் தான் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். அது தவிர்த்து ஏன் வந்து அந்த வார்ட்ஸ்க்கு வந்து ரயில்வே பிள்ளைங்களுக்கு வந்து டியூஷன் ஃபீஸ் எக்ஸ்பென்சஸ் டிஏலாம் கொடுக்குறோம்ல, டியர்னஸ் அலவன்சஸ், அது மாதிரி ஏன் இதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி one of the officer cut பண்ணிடலாம் இனிமேல், It is a expense for the government அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த வந்து சொல்றாரு. அப்போ வந்து it was become a very big problem. As usual வந்து இந்த யூனியன் பீப்பிள் வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா, லேபர் யூனியன் அவங்கலாம் வந்து எப்படி இருப்பாங்கன்னா, they always think that officer அவங்களுக்கு என்ன, சாரி, அவங்களுக்கு என்ன வந்து இது மாதிரி வந்து ஏசி ரூம்குள்ள உட்காந்துருக்காங்க, நம்ம ப்ராக்டிக்கல் பிரச்சனை அவங்களுக்கு என்ன புரியும் அப்படின்னு it was a hot conversation. அதே மாதிரி மேல் லெவல்ல இருக்கவங்க வந்து எப்படி யோசிப்பாங்க, ஒரு பாலிசி மேக்கர்ஸ் எப்படி யோசிப்பாங்க அப்படின்னா, இது வந்து எப்போ பார்த்தாலும் இவங்க எதுக்கு எடுத்தாலும் ஒரு போராட்டம் பண்ணுவாங்க, எதுக்கு எடுத்தாலும் வந்து ஏதாவது பண்ணுவாங்க, this is not a good attitude அப்படிங்கிற மாதிரி those people will think. அப்போ இவர் அழகா மெதுவா பக்கத்துல போய் லஞ்ச் கொடுக்கும் போதோ ஒரு காஃபி கொடுக்கும் போதோ, ஐயா அப்படி இல்லையா, இதுல வந்து இன்னும் பிரச்சனைகள் இருக்குயா, பிள்ளைங்க படிக்கிறதுக்கு வந்து விஷயத்த வந்து கட் பண்ணக்கூடாது அப்படின்லாம் சொல்லி ஒரு சின்ன ப்ராப்ளத்தை ஒரு பெரிய சண்டையா அது பூஸ்ட் இதா இருக்க வேண்டிய ஒரு விஷயத்த he made understood to the officer that this is a ground level difficulties அப்படிங்கிறத வந்து புரிய வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு செய்தி சொல்லப்பட்டது. One of the motivated story about my father தான் நான் சொல்லுவேன். எனக்கு அந்த ஸ்டோரி வந்து எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருந்துச்சு. அப்போ நான் ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட், நான் காமர்ஸ் குரூப் எடுத்தேன். எம்காமில் ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் படிக்கும் போதோ அந்த லேபர் வெல்ஃபேர் ப்ராஜெக்ட்ஸ் வந்து பண்ணும் போதோ நான் அதை வந்து என்னோட அடையாளத்தை விடலை. அப்போது அந்த ஒரு பாயிண்ட்டை நான் விடலை. What is my work to be done அப்படின்னா, even if I become a policy maker, I should know to communicate to the சக people that this is are the ground level difficulties. அப்போ இதுதான் என்னோட வேலையாவே எனக்கு தோணுச்சு. This is my, அது என்னோட அடையாளம் இல்லையா? That skill is my அடையாளம். கரெக்டா? அப்படி ஒரு ஸ்கில் இருக்குல்ல, அந்த ஸ்கில் தான் என்னோட அடையாளம். I don't want to lose my identity. எனக்கு அந்த அடையாளத்தை விட்டு கொடுக்க விருப்பம் இல்லை. ஆனா இன்னொன்னு சொல்றேன், அந்த அடையாளத்தை விட்டு கொடுக்க முடியல. ஆனா அதே சமயம் என்னால வந்து அது கொஞ்சம் படிச்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. எங்க அப்பா மாதிரி ஐயா இது மட்டும் பண்ணுங்க ஐயா அப்படின்னு ஐயான்னு கூப்பிடுறதெல்லாம் ரொம்ப கொஞ்சம் கஷ்டம். அது தமிழ்ல நல்ல ஒரு வார்த்தை. நான் இப்ப சண்டை போட்டுட்டு இருக்கேன், சாருன்னு சொல்றதுக்கு பதிலா வந்து ஐயாங்கிறது தமிழ் நல்ல வார்த்தைன்னு. ஆனா அது வந்து ரொம்ப குலைகிற மாதிரி அவமானப்படுத்தப்பட்டேன். அது வந்து அது நாங்க வச்சு ஒரு பிரயோஜனமும் நாங்க பட்டதில்லை. பட் ஆனா வந்து இப்போ வரைக்குமே எங்க அப்பா அந்த உனக்கு வந்து இவ்வளோ சோர்ஸ் இருக்குங்கிறதே நீ அடையாளப்படுத்த கூடாது, ஒழுங்கா நீ படிச்சு முன்னேற வழியை பாருன்னு ஹாஸ்டல்லாம் போய் இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான்ப்பா நான் படிச்சேன். அதுக்காக அவரு அதுலலாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்தாரு. பட் ஆனா இந்த ஸ்கில்லை வச்சு I should communicate to the people as well as the policy makers படித்தாலும் அப்படிங்கிறத நான் வந்து மோல்டு பண்ண ஆரம்பித்தேன் எனக்குள்ள. எஸ்பெஷலி ஹியூமன் ரிசோர்ஸஸ்லாம் படிக்கும்போது இங்கே எங்கே பிரச்சனைகள் நடக்குது, எங்கே வந்து இந்த பிரச்சனைகளுக்கான சொல்யூஷன் இருக்க முடியும், கிரவுண்ட் லெவலில் என்னெல்லாம் ப்ராப்ளம் இருக்குது, இதெல்லாம் ரொம்ப அழகாக பாலிசி மேக்கர்ஸ் அவ்வளோ ஈஸியாக அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. Policy makers also have their own ego இல்லையா? ஒரு இவ்வளோ லெவலில் இருக்கிற நீயே வந்து எனக்கு வந்து இவ்வளோ விஷயம் சொல்லும் போது, நான் இவ்வளோ விஷயம் படிச்சுட்டு வந்திருக்கேன், இவ்வளோ விஷயங்களை நான் வந்து செஞ்சுட்டு வந்திருக்கேன், எனக்கு வந்து தெரியாதா அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூடு வந்து பாலிசி மேக்கர்ஸ் கிட்டேயுமே இருக்கு. யாருக்கு இல்லை அந்த ஈகோ, யாருக்கு இல்லை அந்த டாமினேட்டிங் கேரக்டர் இல்லையா? ஜாதி வெறி பிடித்தவர்கள்னு ஒரு குரூப்பை சொல்கிறோம் திருநெல்வேலி மாவட்டத்தில். ஏன் பாலிசி மேக்கர்ஸ்க்கு இல்லையா? அவங்களுக்குமே தான் இருக்குது. ஏன் நாங்கள் இதை அக்செப்ட் பண்ணிக்கணும், ஏன் இதை வந்து ஒத்துக்கணும் அப்படிங்கிற ஆட்டிடியூட்லாம் அவங்களுக்குமே தான் இருக்குது. ஜட்ஜஸ்க்கு இல்லையா? யார் எதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம் இல்லை? Ultimately end of the day நம்மளோட எல்லாரோட attitude should be for the human community தான் இல்லையா? ஸோ நான் என்ன இப்படி மாற்றிக்கிட்டேன். This is my skill, this is my communication towards between the policy maker as well as the layman. ஒரு பாமரனுக்கும் பாலிசி மேக்கர்ஸ்க்கும் நடுவில் இருந்து சில விஷயங்கள் செய்யறது தான் என்னோட ஐடென்டிட்டி வேலைன்னு சொல்கிறேன். இதை தான் நான் சொல்ல வரேன். நம்மளால சம்டைம்ஸ் இப்போவும் வந்து என்னை வந்து ரொம்ப கிரிட்டிசிசம் பண்ணுறவங்க இருக்குது. என்னை லோ பண்ணுறதுக்காக வந்து என்னை வந்து டீஸ் பண்ணுறவங்க இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படி அவங்களுக்கு அது பழகிருச்சுன்னு சொல்கிறவங்க இருக்காங்க. ரொம்ப இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்கும் போது வந்து அதை அவமானப்படுத்துகிறவங்க இருக்காங்க. We should maintain our dignity அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. டிக்னிட்டிங்கிறது வார்த்தை கூட வந்து அது ஃபிட் ஆகாது. ஷோ ஆஃப் பண்ணணும், நம்ம வந்து அதை வந்து காமிச்சுக்கிட்டே இருக்கணும். நான் இவ்வளோ பெரிய ஆள்னு காமிக்கணும், நீ வந்து இவ்வளோ சிம்பிளாக இருக்கக்கூடாது, பைத்தியக்காரத்தனமாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்லாம் என்னை டீஸ் பண்ணுறவங்கலாம் இருக்காங்க இப்போவுமே கூட. அது கொஞ்சம் யங்கர் ஏஜில் கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்துச்சு ஹேண்டில் பண்ணுறது. மெச்சூரிட்டி இல்லை இல்லையா அப்போல்லாம், அதனால அது கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்தது. ஸோ இப்படி நீங்கள் மாற்ற பழகுங்கன்னு நான் சொல்கிறேன். You don't lose your identity, you don't lose your pride. நீங்கள் வந்து உங்களோட ஐடென்டிட்டியை, அடையாளத்தை விடாதீங்க. உங்களோட ப்ரைடு, என்னோட ரெஸ்பெக்ட்னு ஒரு விஷயம் நம்ம பேசுகிறோம்ல, அந்த ஒரு விஷயத்த வந்து விட வேண்டிய அவசியம் இல்லை, விடாதீங்க. ஆனால் அதை கரெக்டாக பயன்படுத்துங்கன்னு தான் நான் சொல்கிறேன்.